தீமையும் அக்கிரமமும் உச்சத்தில் எழும்போது, மக்களின் இதயங்கள் பயத்தாலும் இயலாமையாலும் நடுங்கும் போது, கடவுள்களே படைப்பிற்கு நடக்கும் அநீதியை அமைதியாக பார்க்கும்போது, தர்மம் ஒரு உடலை எடுக்க வேண்டிய தருணம் வருகிறது. பின்னர் அவதாரம் நிகழ்கிறது. திரேதாயுகத்தின் நடுவில் பூமியின் மார்பு முனகியது. அசுரர்களின் பயங்கரம் எல்லா திசைகளிலும் பரவியிருந்தது. அவர்களின் ராஜா இலங்கையின் அதிபதியான ராவணன் 10 தலைகளுடன் சிறந்த அறிவாளி, ஆனால் மிகவும் திமிர் பிடித்தவன். அவன் துறவிகளின் தவத்தை தொந்தரவு செய்வான், முனிவர்களின் யாகங்களை மிதிப்பான், வேதங்களின் எதிரொலியை பயத்துடன் அடக்குவான். எந்த கடவுளோ யக்ஷனோ கந்தர்வனோ அசுரனோ தன்னை கொல்ல முடியாது என்ற வரம் அவனுக்கு பிரம்மாவிடமிருந்து கிடைத்தது. இந்த ஊடுருவ முடியாத பாதுகாப்பு அவனை ஆணவமாக்கியது. மனித இனம் அவனுக்கு அற்பமானது. தர்மம், கருணை மற்றும் கண்ணியம் அவனுக்கு ஏளனத்திற்குரிய விஷயமாக மாறியது. இந்திரன், வருணன், அக்னி, வாயு அனைத்து கடவுள்களும் சிக்கலில் இருந்தனர். பிரம்மாவின் முன் அவர்கள் ஒருமித்த குரலில் கூச்சலிட்டனர், பிரபு, ராவணனின் பயங்கரத்தை எங்களால் தாங்க முடியாது. அவர் நம்மை வணங்குவது கூட இல்லை. யாகங்கள் அழிக்கப்பட்டுவிட்டன. பூமி நடுங்குகிறது. பிரம்மா தியானத்தில் இறங்கினார். அவரது உணர்வு விஷ்ணுவை அழைத்தது. ஒரு தெய்வீக ஒளி சபையை நிரப்பியது. ஒவ்வொரு கடவுளும் கண்களை மூடிக்கொண்டார். பின்னர் அமைதியான மற்றும் மென்மையான குரலில் விஷ்ணு தோன்றினார். விஷ்ணு கூறினார், ராவணன் தனது சொந்த வரத்தால் கொல்லப்படுவான். அவர் மனிதர்களை இழிவுபடுத்தியுள்ளார். இப்போது நானே மனித உருவில் அவதரிப்பேன். நான் ஒரு கண்ணியமான ராஜாவின் வீட்டில் பிறப்பேன். அதர்மத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பேன். தர்மம் மீண்டும் நிலைநாட்டப்படும். கடவுள்களின் கண்களில் நம்பிக்கை பிரகாசித்தது. அயோத்தி கங்கையின் புனித கரையில் அமைந்திருந்தது. அந்த நகரம் தர்மத்தின் உருவகமாக இருந்தது. தங்க அரண்மனைகள், நன்கு பராமரிக்கப்பட்ட சாலைகள், ஒவ்வொரு வாயிலிலும் விளக்குகள் ஏற்றப்பட்டன. இங்குள்ள மன்னர் மகாராஜா தசரதர், ஞானி, சக்தி வாய்ந்தவர், ரகுகுல மரபின் பாதுகாவலர். அவருக்கு 3 ராணிகள் இருந்தனர். கௌசல்யா பொறுமையின் உருவகம், கைகேயி தைரியமான தீர்க்கமான, சுமித்ரா கருணை மற்றும் பக்தியின் தெய்வம். ஆனால் தசரதனின் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம் இருந்தது. குழந்தைகள் இல்லை. அவர் ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு செல்வார். ஒவ்வொரு இரவும் ஒரு பூசாரியிடம் தீர்வு கேட்பார். ஆனால் குழந்தை மகிழ்ச்சிக்கான கதவு மூடப்பட்டது. குரு வசிஷ்டர் கூறினார், ராஜா, ஒரு மகனை பெற புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யுங்கள். இதற்காக ரிஷ்யசிருங்க முனிவரை அழைக்கவும். அவரது தவமும் சித்தியும் ஒப்பிட முடியாதவை. ராஜா கட்டளையிட்டார். வரவேற்புக்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ரிஷ்யசிருங்கர் வந்தார்.
ஏதோ ஒரு பழைய விரதத்தின் நினைவாக அயோத்தி எழுந்தது. யாக பலிபீடத்தில் சூரியனின் கதிர்கள் விழுந்தபோது காற்று வேதங்களின் மந்திரங்களால் நனைந்தது. ரிஷ்யசிருங்கர் யாகத்தை தொடங்கினார். மணிகள் முழங்கும் சத்தம், சங்கு ஊதுதல் மற்றும் பிரசாதங்கள் சுற்றிலும் எதிரொலிக்கத் தொடங்கின. யாகத்தின் முடிவில் நெருப்பிலிருந்து ஒரு தெய்வீக மனிதர் தோன்றினான். அவர் கையில் ஒரு தங்க பாத்திரம் இருந்தது. அதில் கடவுள்களின் ஆசீர்வாதங்களுடன் கீரி இருந்தது. அவர் சொன்னார், ஓ தசரதரே, இந்த கீரையை உங்கள் ராணிகளுக்கு கொடுங்கள். அவர்களின் கர்ப்பத்திலிருந்து தெய்வீக மகன்கள் பிறப்பார்கள். அவர்களால் யுகங்களின் சமநிலை நிலைநாட்டப்படும். காலம் கடந்துவிட்டது. பின்னர் அந்த இரவு வந்தது, முழு நிலவின் இரவு. சந்திரன் அமைதியாக வானத்தில் ஊசலாடிக் கொண்டிருந்தது. காற்று பூக்களின் நறுமணத்தால் நிரம்பியிருந்தது. இயற்கை சாட்சியாக இருக்க தயாராக இருந்தது. இரவின் கடைசி காலாண்டில் கௌசல்யா ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தை கண்களை திறந்தபோது பூமியின் அனைத்து துயரங்களும் அவரிடம் பிரதிபலித்தது போல் தோன்றியது. இது ராமர். அவரது கண்களில் இரக்கம் இருந்தது. ஆனால் அவர் வெல்ல முடியாதவர், மேலும் பிரகாசமும் கூட. பின்னர் பாரதம் பிறந்தது, கைகேயியின் மகன். அவர் ஒழுக்கம், பக்தி மற்றும் பாசத்தின் ஒளி. இறுதியாக சுமித்ரா லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னன் என்ற இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார். லக்ஷ்மணனின் கண்கள் பக்தியால் நிறைந்திருந்தன. ராமருடன் பல வாழ்நாள் பிணைப்பு. சத்ருக்னன் அமைதியாக, ஆனால் உறுதியாகவும் உள்ளுக்குள் ஆழமாகவும் இருந்தான். நான்கு சகோதரர்கள் பிறந்தவுடன் அயோத்தி விளக்குகளால் ஒளிர்ந்தது. மங்களகரமான பாடல்கள் எல்லா திசைகளிலும் எதிரொலித்தன. வேத ஓதல், பெண்களின் மகிழ்ச்சி, குழந்தைகளின் சிரிப்பு, முனிவர்களின் ஆசிகள் அனைத்தும் ஒன்றாக பாய்வது போல் தோன்றியது. தெய்வங்கள் பூக்களை பொழிந்தன. கந்தர்வர்கள் பாடினர். ஏனெனில் தர்மம் இப்போது உடலில் அவதரித்து விட்டது. இது ராமரின் கதை மட்டுமல்ல, தர்மத்தின் பயணம், இருளில் இறங்கும் ஒளியின் சரித்திரம். ஒவ்வொரு சகாப்தத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் உலகம் அழைக்கும் போதெல்லாம் ராம் இறங்குகிறார். அடுத்த அத்தியாயம் ராமரும் அவரது குழந்தை பருவத்தின் தெய்வீகமும். அங்கு ஒரு குழந்தை படிப்படியாக கடவுளாகிறது.